ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் கனவுக்குள் காவலிருப்பேன் அத்தியாயம் முப்பத்தி ஒன்று. சித்தார்த் எந்த ஃபோனையும் எடுக்கும் மனநிலையில் இல்லை. ஃபோன் அடித்து கொண்டே இருந்தது. அவன் அலுவலகத்தில் இருக்கும் தன் சொந்த அறையில் இருந்தவன் தன் பிஏவிடம், என் வீட்டு ஆட்கள் வந்தா கூட நான் இல்லைன்னு சொல்லிடு, என்னை தொந்தரவு பண்ணாதே என்றான். கடந்த பல மாதங்களாகத்தான் இவர் இப்படி வரலை. திருமணம் ஆன பிறகு வரலை. முன்பெல்லாம் வார கணக்கில் இங்கேதான் இருப்பான். அவனை அவனா ஃபோனில் கூப்பிட்டு எதுவும் கேட்டாதான் வாங்கி கொடுக்கவும் முடியும். இல்லைன்னா இல்லை. ஃபோனை ஸ்விட்ச் ஆஃப் செய்து விட்டான். அவனுக்கு அரண்யா திரும்ப வந்ததை பற்றி அவன் ஒரு தூசி அளவு கூட கவலைப்படலை. அவளை ஒரு பொருட்டாக அவன் நினைக்கவே இல்லை. ஆனால் மகள் மகள் அப்படி இல்லையே. டீனேஜில் இருக்கும் ஒரு பெண் தன்னுடைய மகள் உன்னுடைய மகள் என்று திடீரென காட்டும் போது அவனுக்கு பெரும் அதிர்ச்சி. அவனுக்கு தெரிந்து குழந்தை வேண்டாம் என்று அவன் நினைத்தது இல்லை. அரண்யாவோடு வாழ்ந்த அந்த மாதங்களில் அதனால் குழந்தை உண்டானதில் அவனுக்கு எந்த மறுப்பும் இல்லை அவனிடம். நானே வேண்டாம் என்று போனவள் எதற்காக என் குழந்தையை பெற்று வளர்த்தாள்? குழந்தையின் மேல் பாசம் என்றெல்லாம் அவனால் நினைக்க முடியலை. குழந்தையை காட்டி என்னிடம் பணம் பறிக்க நினைத்திருந்தால் இத்தனை வருடம் அவள் காத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. முதலில் இவன் பெரிய அளவு தொழில் சம்பாதிக்கலை தொழிலில் சம்பாதிக்கலை என்றாலும் அடுத்த இரண்டு வருடத்தில் பெரிய அளவு சம்பாதித்து விட்டான். இவனை இத்தனை வருடம் அவள் கண்காணிக்கலை. அன்று தஸ்வின் அவளை பார்த்த பிறகு இவன் மனைவியிடம் அவளை காட்டியிருக்கிறான். அவனை பார்க்க இவள் அவளை பார்க்க இவள் ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறாள். அங்கேதான் கன்யாதான் ஏதோ சொல்லி அரண்யாவை வரவழைத்து இருக்கிறாள். கன்யாவிற்கு நியந்தனாவை பிடிக்காது. தனக்கு இணையா ஒரே வீட்டில் அவள் வாழ வந்தது இவளுக்கு பிடிக்கலை. அதனால் வர வைத்திருக்கிறாள். இதுவும் நல்லதுதான். ஏதோ மூன்று நான்கு வயது குழந்தை என்றாலும் தாயை விட்டு பிரிந்தாலும் திங்க உங்க கொடுத்து அன்பா பார்த்துக்கிட்டா இருந்துரும். இது டீனேஜ் பெண், அதுவும் அரண்யாவின் வளர்ப்பு எப்படி இருக்கும்?
எப்படி என் மகளை நான் நல்வழிப்படுத்த போறேன் தெரியலையே என்று தனக்குள் புலம்பினான். மகளை நினைத்துத்தான் கவலைப்பட்டான். மகளை எப்படி தாயிடமிருந்து பிரிப்பது என்றுதான் கவலைப்பட்டான். ஆயிரம் குழப்பங்கள் அவனுக்குள். அரண்யாவை பணத்தை கொடுத்து வெளியே அனுப்பி விடலாம் என்றுதான் இலகுவாக நினைத்தான். ஆனால் உண்மை அப்படி இல்லை என்று அவனுக்கு புரியலை. இங்கே சித்தார்த்தின் ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப் என்றதும் இனி வேறு வழி இல்லை என்று அவரும் ஃபோன் செய்யலை. அரண்யாவும் கன்யாவும் சேர்ந்து நியந்தனாவை கீழே விரட்ட தன் பொருட்களை எடுத்துக்கொண்டு அவள் கீழே வர கூடவே அவர்களும் வர, அண்ணி நீங்கள் கெஸ்ட் ரூமில் போய் இருங்க, அண்ணா வரட்டும் என்று தஸ்வின் சொல்ல கன்யா கீழே நின்ற மாமியாரை பார்க்க, என்னது கெஸ்ட் ரூமா? அதெல்லாம் முடியாது, இவ கீழே தங்க முடியாது, ஏன்னா இது பொதுவான பகுதி, இவளுக்கு இங்கே என்ன வேலை? இனி அதுதான் அவன் பொண்டாட்டியும் பிள்ளையும் வந்துட்டாங்களே, இனி இவளுக்கு இங்கே இந்த வீட்டில் என்ன வேலை? வேணும்னா ஏதாவது பணம் கொடுத்து செட்டில் பண்ணி அனுப்புங்க, அதை விட்டுட்டு இவளை எப்படி இங்கே இருக்க சொல்கிறீங்க? இப்போ சித்தார்த்தின் பெண் தான் நமக்கு முக்கியம். ஏன்னா அவன் பிள்ளை வேணுமே பிள்ளை வேணும் என்று தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டான். இவ வயிற்றுல ஒரு புழு பூச்சி வரலை, அப்போ அவனுக்கு மகள் தானே முக்கியம். கூடவே பொண்டாட்டியும் வந்துட்டா, இனி இவளுக்கு இங்கே என்ன வேலை என்று கல்யாணி சொல்ல என்று க கல்யாணி சொல்ல திமிரெடுத்து போய் ஆடாதே கல்யாணி, அது அவன் வாழ்க்கை, யார் இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு அவன்தான் முடிவு பண்ணணும், நீங்கள் யாரும் இல்லை என்று முருகவேல் சொல்ல, நீங்கள் எதுக்கு இப்போ இவளுக்கு கொடி பிடிக்கிறீங்க என்று கல்யாணி கேட்க, அவங்க ரெண்டு பேரும் தானே இவளை நம்ம கிட்ட கூட ஒரு வார்த்தை கேட்காம கட்டி கூட்டிக்கிட்டு வந்தாங்க, அந்த உரிமையில் அந்த உரிமையில தான் ம் ஸோ இதெல்லாம் பண்ணுறாங்க என்றாள் அவள். அது சரி, நீங்கள் இவளுக்கே சப்போர்ட் பண்ணுறீங்க, அது எப்படி என்று கன்யா நக்கலாக சொல்ல, இரண்டாம் தாரமாக வரும்போதே இதெல்லாம் யோசிச்சு இருக்கணும் என்று கல்யாணி சொல்ல, ஏன் நீங்களும் ரெண்டாம் தாரமாக வந்தவங்க தானே என்று நியந்தனா கோபத்துடன் கேட்டாள். அவளுக்கு அரண்யா மீதோ அவள் மகள் மீதோ எந்த கோபமும் வரலை. ஏன்னா அவங்க அவளுக்கு அவங்களுக்கு உரிமைப்பட்ட ஏதோ ஒரு காரணத்தினால வந்திருக்காங்க, ஏதோ ஒரு காரணத்தினால விட்டுட்டு போனாங்க, இப்போ வேணும்னு திரும்ப வந்திருக்காங்க. ஆனால் மாமியாரும் கன்யாவும் நடந்து கொள்ளும் விதம்தான் அவளை அறுத்தது. என்ன மனிதர்கள் இவர்கள்! என் திருமண வாழ்க்கை அந்தரத்தில் ஊஞ்சல் ஆடுது, எனக்காக இவர்கள் பரிதாபப்பட வேண்டாம், வஞ்சம் தீர்க்காமல் இருக்கலாமே.
சான்ஸ் கிடைத்ததும் இப்படி என்னை நட்டாற்றில் விட்டு கழுத்தை அறுக்கிறாங்களே என்ற கோபம் ஆற்றாமை அவளை அப்படி கேட்க வைத்தது. என்னடி சொன்ன நாயே என்று அவள் கன்னத்தில் ஓங்கி அறைந்த கல்யாணி, வாயை பிடிச்சு கிழிச்சு புடுவேன். மூத்ததாரம் செத்த பிறகுதான் என் வீட்டார் நல்லா விசாரிச்சுட்டு தான் என்னை கட்டி கொடுத்தாங்க. ஒன்ன மாதிரி யாருக்கும் தெரியாமல் குசு குசுன்னு பேசி முடிச்சிட்டு நான் இங்கே வரல. சரி, அப்படி வந்தியே, அவனுக்கும் மூத்த தாரத்துக்கும் டைவர்ஸ் ஆகிடுச்சா என்னன்னு கேட்டுட்டு தானே வந்திருக்கணும். சரி விடு, நீ கேட்கல. எப்போ எவன் சிக்குவான்னு தொண்ணாந்துக்கிட்டு இருந்தவ கேட்கல. ஆனால் உன் அப்பன் ஆத்தா கேட்டிருக்கணுமா இல்லையா? கேட்டிருந்தா தெரிஞ்சிருக்கும். உன் ஆத்தா அப்பந்தான் நல்ல வசதியான பெரிய இடத்து மாப்பிள்ளை அப்படின்னதும் பொட்டியை போட்டு கவுக்கிற மாதிரி கவுத்து விட்டாங்களே. இப்போ அப்போ குளுகுளுன்னு இருந்துச்சு, இப்போ குத்துது குடையுதேன்னா என்ன பண்ண முடியும்? உனக்கு இங்கே என்ன உரிமை இருக்கு என்று கல்யாணி ஆங்காரமாய் பேச, ஸ்ரேயா எல்லாம் நன்றாக வேடிக்கை பார்த்தாள். அரண்யாவிடம் ஜாடை காட்ட, இதோ பார், நீ யாரு என்ன என்று எனக்கு தெரியாது. ஆனால் நீ கல்யாணம் பண்ணின விதம் தப்பு. முதல் மனைவி நான் உயிரோடு இருக்கும்போது எங்களுக்கு டைவர்ஸ் ஆகாம நீ எப்படி இவரை கட்டிக்க முடியும்? ஒரு ஆண் ஒரு பொண்ணு கழுத்துல தாலி ஒரு ஆண் ஒரு பொண்ணு கழுத்துல கட்டின தாலி தான் செல்லும். அடுத்து அவன் எத்தனை பேர் கழுத்துல கட்டினாலும் அது கல்யாணமே இல்லை, செல்லாது. இதுவரை எனக்கு தெரியாததால் நீ அவர் கூட இருந்தாய். இப்ப நான் வந்த பிறகு நீ இங்கே இருக்க என் நீ இங்கே இருக்கக்கூடாது. நீயா போயிட்டா நல்லது, நான் உன்னை போக வைப்பேன் என்று அரண்யா சொல்ல, தனா நடுகாலில் நின்றபடி அழுது கொண்டு இருந்தாள். இரண்டு ஆண்களுக்கும் கோபம் வந்தாலும் எதுவும் செய்ய முடியலை. அவர்களுடைய மனைவிகள் எப்போதுமே அவர்களின் கோபத்தை சட்டை செய்ய மாட்டார்கள். இப்ப மட்டும் கேட்பார்களா என்ன? அரண்யாவை எந்த உரிமையில் அவர்கள் பேசவோ திட்டவோ முடியும்? மருமகள் அண்ணி என்று நினைக்கவே அவர்களுக்கு பிடிக்கலை. பிறகு யாரோ ஒரு பெண்ணை தரக்குறைவாக பேசக்கூட முடியலை. ஒருவேளை இவர்கள் அவளை பேசி அவமானப்படுத்தினால் சித்தார்த் என்ன முடிவு எடுக்கிறானோ அதுவும் தெரியலை. இந்த அரண்யாவை மகளுக்காக அவன் சேர்த்து கொண்டால் என்ன செய்வது? இங்கே சித்தார்த் முடிவை பொறுத்துத்தான் எதுவுமே. அரண்யாவை அவன் ஏற்றுக்கொண்டால் நியந்தனாவிற்காக இவர்கள் பேசுவார்கள், நியாயம் கேட்பார்கள். அதே சமயம் அரண்யாவை அவன் ஏற்றுக்கொண்டால் அவர்களால் தடுக்க முடியாது. எதுவும் பேச முடியாமல் இவர்கள் தவிக்க, ஒழுங்கா மரியாதையா நாம சொன்ன நாம சொன்ன சொன்னா சொன்னதை கேட்டுக்கிட்டு இருந்தால் நல்லது. ஆமாம், இல்லைனா இவளை எல்லாம் கவனிக்கிற விதத்தில் தான் கவனிக்கணும். எங்கே நான் ஏதாவது செய்தால் என் புருஷனுக்கு என் மேலே கோபம் வரும். எனக்கு இது தேவையா? நான் உனக்கு நான் உண்டு, என் புருஷன் உண்டு, என் குடும்பம் உண்டுன்னு நான் இருக்கிறேன். என்ன செய்கிறது என்று ஏதோ நியாயம் பேசுவது போல் கன்யா பேச, என் புருஷனை நான் விட்டு நான் என் புருஷனை விட்டு கொடுப்பேனா?
இது உங்கள் விஷயம், உங்கள் புருஷனைத்தான் இவ பிடிச்சி வச்சிருக்கா, நீங்கள் தான் இவ மேலே கோபப்படணும், இவளை தண்டிக்கணும். நான் என்ன பண்ணுறது? ஏதோ சொந்தக்காரி உங்ககிட்ட அவமானப்படக்கூடாதே என்று நல்ல விதமாக வீட்டை விட்டு போடி அப்படின்னு நான் சொல்கிறேன். அது இவ காதில் கேட்டா தானே. என் பேச்சை கேட்கல, இனி உங்கள் இஷ்டம் என்று சொல்லி அரண்யாவிடம் கண்காட்ட அவள் சட்டென்று யாரும் எதிர்பாராத விதமாக நியந்தனாவை ஓங்கி நான்கு அறை அறைந்தவள் அவள் கை பிடித்து இழுத்து போய் வீட்டு வாசலில் நின்றபடி அவளை வீட்டிற்கு வெளியே பிடித்து தள்ளினாள். கூடவே அவளுடைய சூட்கேஸ் பேக் எல்லாம் வந்து தெருவில் விழுந்தது. ஸ்ரேயாவும் கன்யாவும் தான் அவற்றை தூக்கி வீசி எறிந்தார்கள். இதை எதிர்பார்க்காத ஆண்கள் அதிர்ந்து போய் நிற்க, இவர்கள் செய்ததை பார்த்து பதறிப்போய் ஆண்கள் வாசலுக்கு ஓட அங்கே காரியம் கைமீறி போய்விட்டது. நடு வாசலில் நியந்தனா விழுந்து கிடக்க அவளை சுற்றிலும் பொருட்கள் இறைந்து கிடந்தது. கூட்டம் ஏற்கனவே அரசல் புரசலாக ஊருக்குள் செய்தி பரவிவிட இவர்கள் வீட்டை நோட்டமிட்டு கொண்டேதான் இருந்ததால் வேடிக்கை பார்க்க எவனோ அதை அப்படியே தன் செல்போனில் போட்டோ எடுத்து அதை அப்லோடும் செய்துவிட்டான். இதற்கென்றே ஒரு கும்பல் எல்லா ஊரிலும் சுற்றி கொண்டு இருக்கிறதே, கேமராவும் கேமரா போனும் கையுமாக. நிபந்தனா விழுந்த வேகத்தில் எழ முடியாமல் கிடந்தாள். அழுது கொண்டே எழுந்தவள் அப்படியே அழுதபடி நடந்தாள். காலையில் இருந்து சாப்பிடலை. அதிகாலை எழுந்தது. கணவனுடனான என்றும் இல்லாத சந்தோஷமான வாழ்க்கை. அதன் விளைவாக உடல் அசதி, சோர்வு அவளை மயக்கத்தில் கொண்டு போய் தள்ள நடு வீதியில் மயங்கி விழுந்தாள். எல்லாவற்றையும் வீடியோ எடுத்தான் அவன் எவனோ. சண்டை என்றபோது விலகி நின்ற கூட்டம் அவள் மயங்கி விழுந்தபோது ஓடி வந்தது. ஒரு வீட்டு பெண் தின் ஒரு வீட்டு திண்ணையில் அவளை படுக்க வைத்து தண்ணீர் எடுத்து அவள் முகத்தில் அடித்து அவளை எழுப்பி உட்கார வைத்தவர்கள், இந்தா இதை குடி என்று தண்ணீர் கொடுக்க வாங்கி குடித்தவள் எழுந்து நிற்க ஒரு உள்ளூர் ஆட்டோக்காரர், வாங்கம்மா நீங்க உங்க வீட்டுக்கு தானே போகணும் என்று கூறி அவளை ஏற்றி கொண்டு பக்கத்து ஊர் நோக்கி சென்றது. வாசலில் இறைந்து கிடந்த நியந்தனாவின் பொருட்களை பொன்னம்மா எடுத்து பின்பக்கம் கொண்டு போய் பத்திரப்படுத்தினார். அதில் துணிமணி தவிர வேறு எதுவுமே இல்லை. அவள் காது கழுத்தில் கிடந்ததை கூட அரண்யா கலட்டி இருந்தாளே. நல்ல வேளை, அவள் எப்போதும் தாலியை மஞ்சள் கயிற்றில் தான் போட்டிருப்பாள். அதனால் அரண்யா அந்த மஞ்சள் கயிற்றை எதுவும் செய்யலை. அதை எடுத்து அவளுக்கு என்ன ஆகப் போகுது? மற்றபடி தங்கம் எல்லாம் விலை போகும். அதனால் தோடு, சங்கிலி, வளையல் என்று எல்லாவற்றையும் கலட்டி வாங்கிவிட்டாளே. முருகவேல் தஸ்வின் பலமுறை அழைத்தும் சித்தார்த் போனை சுவிட்ச் ஆஃப் என்றே வந்தது.
தஸ்வின் அவன் பிஏவிற்கு அடித்து கேட்க, என்றுமில்லாத திருநாளாக என் வீட்டிலிருந்து யார் கேட்டாலும் சொல்லாதே என்று சித்தார்த்து சொல்லியிருந்ததால் பிஏ வாயே திறக்கவில்லை. சார் வரலை என்று மட்டுமே சொன்னான். என்ன செய்வது என்று தெரியாமல் ஆண்கள் தலையில் கை வைத்தபடி நொந்து போனார்கள். அரண்யா, ஸ்ரேயா, கன்யா மூவரும் கட்டை விரலை உயர்த்தி ஜெயித்து விட்டோம் என்று சொல்லி காட்டிக்கொண்டு சொல்லி காட்டிக்கொண்டார்கள். இதெல்லாம் நடக்கும்போது அரண்யா தன் மகளை மாடி அறையை விட்டு வெளியே வரக்கூடாது என்று சொல்லிவிட்டாள். அவளும் இரவு பயணம் செய்தத அலுப்பில் நன்றாக படுத்து தூங்கிவிட்டாள். மதியம் சமையல் விருந்து விருந்து சமையலா இருக்கணும் என்று கன்யா சொல்ல பொன்னம்மா மனதிற்குள் திட்டினார். கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாமல் இப்படி வீட்டுக்கு வாழ வந்த பெண்ணை இப்படி அடித்து வே வீதியில் பிடித்து தள்ளி அரை நாளில் அனாதையாக ஒன்றுமில்லாமல் நிற்க வைத்து விட்டாளே பாவி. அதுவும் பாவம் நியந்தனா நல்ல பெண். புருஷன் சொன்னதுக்காக இன்று காலையில் கூட இவள் பெத்த பிள்ளைகளுக்கு லஞ்ச் அவர்களுக்கு பிடித்ததாக செய்து கொடுத்து அனுப்பினாள். அந்த நன்றி கூட இல்லையே இவளுக்கு என்று கன்யாவை திட்டிக்கொண்டே தான் சமைத்தார். கல்யாணியும் ஏதோ சாதித்தது போன்ற தோரணைதான் அவருக்கு. எனக்கு தெரியாமல் என் வீட்டிற்கு மருமகளா வர அவளுக்கு என்ன தைரியம் இருக்கணும், இப்ப போய் தொலைஞ்சிட்டாப்பா என்றார்.